கழக மாவட்ட கழக நிர்வாகிகளே, இன்றைய தினம் ஒரு வேகமான ஒரு கருத்தை, அம்பேத்கருக்கு எதிரான ஒரு கருத்தை நாடாளுமன்றத்திலேயே பேசுகிற துணிவு இந்த அமித்ஷாவுக்கு வந்திருக்கிறது என்றால் அதை நாம் எப்படி அனுமதிப்பது? அம்பேத்கர் யார், அமித்ஷா யார் என்று ஒரு ஒப்பீடு போதும். அம்பேத்கர் என்பவர் இந்த நாட்டின் தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற வேண்டும், அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், மனிதர்கள் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தன்னுடைய முழு உழைப்பையும் காட்டியவர். அமித்ஷா அப்படி அல்ல. தன்னுடைய அயோக்கியத்தனமான செயல்களுக்கு அதிகார பலத்தை பயன்படுத்துகிறவர். அவருக்கும் இவருக்கும் ஒரு ஒப்பீடு என்றால், அவரை எதிர்க்க இவருக்கு துணிவு வந்திருக்கிறது என்றால் ஆட்சியிலே இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கு என்ன செய்கிறது பாஜக அரசு? மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கிறது. மாநிலங்களிலே ஆட்சியை அகற்றிவிட்டால் இந்த புது சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஒரு ஒரு நாடு ஒரு தேர்தல். இப்ப மாநில அரசை கலைச்சிட்டா ஒரு நாலு வருஷம் கவர்னர் இருப்பார் ஆட்சியில, அவங்க நடத்திக்குவாங்க. அதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இதை பற்றி பேசும் பொழுது இந்த நாடு இந்தியா என்பது மாநிலங்களின் கூட்டாட்சி என்று அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. அந்த வரிகளை தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவரை பற்றி பேசும்பொழுது நீ என்ன அம்பேத்கரை பற்றி பேசுகிறாய்? அம்பேத்கர் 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 என்று சொல்லிவிட்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு சாமியை கும்பிட்டா உனக்கு வந்து மோட்சமாவது கிடைக்கும்னு பேசுறார். அம்பேத்கரை கும்பிட்டதனால்தான் மனிதனாக நாம் வாழ்கிறோம். அம்பேத்கரை வணங்கியதனால்தான், அம்பேத்கரை மதித்ததால் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்திலே நமக்கு ஒரு முழு உரிமை இருக்கிறது, கல்வி உரிமை இருக்கிறது, வேலை வாய்ப்பு உரிமை வந்திருக்கிறது. எந்த கடவுளை கும்பிட்டு இதெல்லாம் நாம் பெற்றோம்? கடவுள் நம்பிக்கையை இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். அம்பேத்கர் இந்திய நாட்டு மக்களுக்கு செய்ததை எந்த கடவுள் செய்திருக்கிறார் என்கிற கேள்வியை நான் உங்கள் முன்னாலே வைக்கிறேன். மனிதர்களை மனிதர்களாக மாற்றிய மாற்றுவதற்கு பாடுபட்டவர், மனிதர்களை அனைவரும் சமமாக நடத்த வேண்டும் என்று பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர். ஆனால் இவர்கள் கோயிலுக்குள்ள இளையராஜா போனா உள்ள விட மாட்டேங்கிறான். இப்ப நடந்தது. அந்த ஆளும் பாவம் அவங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலைங்கிறார். இப்படி ஒரு நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் இதற்கு எதிராக போராடியவர், பாடுபட்டவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட அம்பேத்கரை பாஜக எதிர்க்கிறது என்றால் இந்த சமத்துவத்தை அம்பேத்கர் உருவாக்க வேண்டும் என்று நினைத்த சமத்துவத்தை, அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்திலே வழங்கிய சமத்துவத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் மனு தர்மத்தை மீண்டும் நிலைநிற்க செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சிக்கிறார்கள். அதுதான் அமித்ஷாவின் வெளிப்பாடாக என்ன ஓட்டமாக இருக்கிறது. இதை நாம் எதிர்ப்போம். அமித்ஷா பதவி விலக வேண்டும். அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். அமித்ஷா போன்ற ஒரு ஆள் இந்தியாவின் எதிர்காலத்திற்கு, இந்திய மக்களுக்கு ஒரு மாபெரும் எதிரி என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம் என்பதை சொல்லி அம்பேத்கருக்கு எதிராக பேசிய அமித்ஷாவை வன்மையாக கண்டித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நிறைவாக கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன்.